I P L mega ஏலம் கடந்த இரண்டு நாட்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்தது. மேலும் I P L வரலாற்றிலேயே ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு கோடிக்கு ஏலம் சென்றார். இதே போல சென்னை அணிக்காக அதிக தொகையில் நூர் அகமது பத்து கோடி ரூபாய்க்கு ஏலம் சென்றார். அந்த வகையில் சென்னை அணியில் மொத்தமாக இருபது வீரர்களை இந்த ஏலத்தில் அணியில் எடுத்துள்ளனர். மேலும் ஐந்து வீரர்களை தக்க வைத்துள்ளனர். ஆகையால் மொத்தம் இருபத்தி ஐந்து வீரர்களை சென்னை அணி எடுத்துள்ளது. அவர்கள் யார் யார் எனவும் அவர்களை எந்த தொகைக்கு எடுத்துள்ளார்கள் என்கின்ற விவரங்கள் அனைத்தும் வெளிவந்துள்ளது. அதேபோல் ஏலத்தில் எடுக்கப்பட்ட வீரர்கள் டெவான் கான்வே ஆறு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி, ராகுல் திரிபாதி மூன்று புள்ளி நாற்பது கோடி, ரச்சின் ரவீந்திரா நான்கு கோடி ஆர்டிஎம் முறையில் எடுத்துள்ளார்கள். ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி, கலீல் அகமது நான்கு புள்ளி எண்பது கோடி, நூர் அகமது பத்து கோடி, விஜய் சங்கர் ஒன்று புள்ளி இருபது கோடி, சாம்கரன் இரண்டு புள்ளி நாற்பது கோடி, ஷேக் ரஷீத் முப்பது லட்சம், அன்சுல் கம்போஜ் மூன்று புள்ளி நாற்பது கோடி, முகேஷ் சௌத்ரி முப்பது லட்சம், தீபக் கூடா ஒன்று புள்ளி எழுபது கோடி, குர்ஜப்னீத் சிங் இரண்டு புள்ளி இருபது கோடி, நாதன் எல்லிஸ் இரண்டு கோடி, சேமி ஓவர்டன் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி, கமலேஷ் நாகர்கோடி முப்பது லட்சம், ராமகிருஷ்ணா கோஸ் முப்பது லட்சம், ஸ்ரேயாஸ் கோபால் முப்பது லட்சம், வான்ஸ் பேடி ஐம்பத்தி ஐந்து லட்சம், ஆண்ட்ரே சித்தார்த் முப்பது லட்சம். மேலும் சிஎஸ்கேவில் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் ருத்ராஜ் கெய்வாக் பதினெட்டு கோடி, ரவீந்திர ஜடேஜா பதினெட்டு கோடி, சிவம் துபே பன்னெண்டு கோடி, மதிசா பத்ரானா பதிமூன்று கோடி, எம் எஸ் dhoni நான்கு கோடி. அது மட்டுமில்லாமல் CSK அணி கையில் இருந்த ஐம்பத்தி ஐந்து கோடியில் ஐந்து லட்சம் மீதம் வைத்து இருபது வீரர்களை வாங்கி தக்க வைத்த வீரர்களுடன் முழுமையான இருபத்தஞ்சு பேர்கள் கொண்ட அணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இதில் தக்க வைத்ததில் கேப்டன் ருத்ராஜ் மற்றும் ரவீந்திர ஜடேஜாவுக்கு அதிகபட்சமாக பதினெட்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஏலத்தில் அதிகபட்சமாக ஆப்கானிஸ்தானின் நூர் அகமதுக்கு பத்து கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல இந்த முறையும் அதிக ஆல்ரவுண்டர்களை CSK வாங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த முறை CSK அணி சேப்பாக்கம் மைதானத்திற்கு மட்டுமில்லாமல் வெளியில் சென்று விளையாடும் மைதானத்திற்கும் தகுந்தபடி வீரர்களை வாங்கியிருக்கிறார்கள். வெளியில் சென்று விளையாடும் பொழுது அதிகப்படியான வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவதற்கு வசதியாக வீரர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஐபிஎல் மெகா ஏலத்தில் CSK தேர்வு செய்த வீரர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.